இன்றைக்கி நம்ம இன்ஃபன்ட் ரைடர்ஸ் அப்படிங்கிற உலகத்துக்குள்ளே வந்திருக்கோம். அது என்ன உலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூபா டைவிங்க்கு தேவையான அவ்வளோ ப்ராடக்ட்ஸுமே வந்து நம்ம இன்ஃபன்ட் ரைடர்ஸில் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம கடைக்குள்ளே போய் நான் உங்களுக்கு என்ன பொருள்லாம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம இன்ஃபன்ட் ரைடர்ஸோட நம்பரையுமே நான் உங்களுக்கு கடைசியில் கொடுக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கடைக்குள்ளே போய் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ அப்படியே நம்ம அண்ணனோட கடைக்குள்ளே போயிடலாம். அப்படியே இந்த கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த போர்டுலேயே போட்டிருக்கும் பாருங்க. பார்த்துட்டீங்களா?
வாங்க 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 வாங்க. கண்ணாடி அப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்ல வெரைட்டியான கண்ணாடி அழகழகா எப்படி அடுக்கி வச்சிருக்கு பாருங்க. முன்னாடியாவது ஒவ்வொரு பெட்டியை எடுத்து காட்டுற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே நாங்கள் ஷோகேஸ் பண்ணி வச்சுட்டோம். உங்களுக்கே எல்லாமே தெரியும். வெளியும் நிறைய கண்ணாடி அடுக்கி வச்சிருக்கோம். அப்படியே அடுக்கடுக்காக எல்லாமே இருக்கு. நீங்கள் பார்த்து அதை தொட்டு பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூபா டைவிங் மேன்லாம் வந்து இதை இந்த ட்ரெஸ் ஃபுல் காஸ்டியூம் போட்டுட்டு தான் ஓடுவாங்க. அப்படியே கூடவுமே பார்த்தீங்க அப்படின்னா டேங்கு, ஸ்கூபா டேங்கு. இது எத்தனை லிட்டர் டேங்கு? என்னென்ன இது?
இது 11.1, 11 லிட்டரு.
11 லிட்டர் டேங்கு, விசிடி ரெகுலேட்டர் எல்லாமே.
அது கூட வர விசிடி ரெகுலேட்டரு இதில் தான் ஃபிட் பண்ணுறது.
அந்த பாக்ஸ்ல இருந்து எடுத்தீங்கன்னா அந்த ரெண்டு ரெகுலேட்டர் இந்த விசிடி எல்லாம் சேர்த்து எவ்வளோ வருது இந்த செட்டு மட்டும்?
இது 48,650 ரூபா.
பார்த்துங்க, இது மட்டும் 48,650 ரூபா. டேங்கு
நாங்கள் வந்து 19,500 ரூபா.
19,500 ரூபா. ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் எல்லாம் சேர்த்து மொத்தமாக வாங்குறதா இருந்தால் எவ்வளோண்ணா வரும்?
1.25 1.5 கிட்ட வரும் எல்லாமே.
1.25 1.5 கிட்ட வரும். நீங்கள் வாங்க, அண்ணன் வந்து 15% ஆஃபர் போட்டு நான் உங்களுக்கு எல்லாம் கம்மி பண்ணி தருவாங்க. அப்படிதான்
ஆமாம், என்ன ரேட்டில் வருதோ அதை கம்மி பண்ணி தருவோம். நம்ம எல்லா பக்கத்தை விட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ரேட்டில்?
நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். இந்த ரெகுலேட்டர் கண்ணாடியிலேருந்து எல்லாமே நம்ம ஆன்லைன்லேயும் ஃப்ளிப்கார்ட்டில் கூட நீங்கள் சர்ச் பண்ணால் அவ்வளவும் தெரியும். டேரெக்டாக வந்து வாங்கச்சில வந்து பர்ச்சேஸ் பண்ணி போகிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எங்கே இந்தியாவுக்குள்ளே எங்கே நீங்கள் கேட்டாலும் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி வைக்கலாம்.
இந்த கண்ணாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ப்ரைஸில் 3000 எவ்வளோ இது?
399 ரூபா.
3399 ரூபா. நம்ம இன்ஃபன்ட் ரைடர்ஸ் ராஜாண்ணன்ட்ட வந்து வாங்கினீங்க அப்படின்னா இது வந்து 2500 ரூபா மட்டும்தாங்க. 15% ஆஃபரோட கொடுக்காங்க உங்களுக்கு வந்து. இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபரில் யாருமே தரமாட்டாங்க இந்த மணிக்கு. நம்ம ஏரியாவில் திரேஸ்புரத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நம்ம இன்ஃபன்ட் ரைடர்ஸில் தான் வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க டைவிங் பண்ணுறதுக்கு. கண்ணாடிகள்லேயுமே நிறையா வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரகமாக இருக்குது.
அதுபோக ஸ்விம்மிங் பூலுக்கு தேவையான கேப்பு, இந்த மாதிரி பலூனு, இந்த சின்ன பிள்ளைங்க இதில் ஏர் பேக் மாதிரி போட்டுட்டு நீச்சல் பழகிறதுக்கு உண்டான எல்லாமே இருக்குது. அது எல்லாமே எல்லாத்தையும் வந்து காட்டுறேன்னு தான் காட்டுறேன். இதெல்லாம் ஏர் அடைக்காத பலூனு.
எப்படின்னா இது
இதில் வந்து நம்ம ஏர் அடிச்சுட்டு சின்ன பிள்ளைங்க நீச்சல் பழகணும்னா ஈஸியாக இருக்கும். அதுமாதிரி இதில் வந்து ஒரு 120 ரூபா 125 ரூபா வரும்.
இது எவ்வளோ வருது இந்த இது?
அதே மாதிரி இதுவும் அப்படி தான்.
இது எப்படி?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கையில் வந்து பலூன் மாதிரி போட்டுக்கிட்டு நீச்சல் தெரியாத பிள்ளைகளை நம்ம தண்ணியில் வச்சு நீச்சல் பழகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்மகிட்ட சேல்ஸ் ஆகுது.
இது இது எவ்வளோ இந்த ப்ராடக்ட்டு?
இதெல்லாம் 120 ரூபா ஒரு செட்டு.
120 ரூபா.
ஆமாம், ஒரு செட்டு 120 ரூபா. இதுலேயுமே ஒவ்வொன்றும் பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இதுலேயுமே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைவிங் கிளாஸ்லேருந்து எல்லாமே போட்டு போட்டு குளிக்கச்சில் வந்து உங்களுக்கு தண்ணி எரிச்சல் எதுவுமே வராது.
இந்த கிளாஸ் எல்லாம் பாருங்களேன், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. இது வந்து ஃபுல் மாஸ்க்கு கிடையாது, மூக்கெல்லாம் கவர் பண்ணாது. இது வந்து கண்ணை மட்டும் கவர் பண்ணியிருக்கும்.
அந்த இருக்கு இந்த கிளாஸ்லாம் அந்த இருக்குது.
எடுத்து காட்டுங்க நான் ஒன்று.
இதெல்லாம் பார்க்க அழகாக இருக்கும்.
இதை பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே கொடுத்து வச்சிருக்கணுங்க. இந்த கிளாஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து நம்ம சும்மா கண்ணுக்குள்ள மட்டும் மாட்டிட்டு ஸ்விம்மிங் பூல்ல ஸ்விம் பண்றதுக்குங்க. இதெல்லாம்
ஸ்விம்மிங் பூல்லேருந்து கடலுக்கும் பண்ணிக்கலாம், தண்ணி எரிச்சல் இதாகாமல் இருக்கும்.
கடலுக்குள்ளேயும் மாட்டிக்கிறலாம். ஆமா, கண்ணெரிச்சல் இதாகாம இருக்கும். இதுலயுமே கலர் கலரா இருக்கு. அது என்ன கலர்ண்ணா? வயலட் கலரா? எடுங்க பாப்பா. இதை பாருங்க, வயலட் கலர்ல சூப்பரா இருக்குங்க கிளாஸ். இது வந்து இந்த ப்ளூ கலர் பொம்மைக்கு போட்டு விட்டுருக்காங்க பாத்தீங்களா, அந்த கலரு.
இது பச்சை கலர்.
இது கிரீன் கலரு.
இதுலையுமே சிங்கிள் மிரர் மாதிரி உள்ளதெல்லாம் இருக்குது. ஆனால் கூட
கலர் கலரா இருக்கு கண்ணாடி. இது என்னன்னா இது டஃப்
இதுனா சிங்கிள் மிரர், இது பிளாக்கு.
பிளாக் கலருங்க.
ஆ, பிளாக் கலர். இதுலேயும் கலர் கலராக இருக்குது. என்ன கலர் வேணுமோ அந்த கலரில் இருக்குது. இதுனா சிங்கிள் மிரர், ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். ரெண்டுக்குமே வந்து ஏர் பிளக்கு அதோட வந்துடும். காதில் மாட்டுறதுக்கு ஏர் பிளக்கு
காதுல மாட்டிக்கிடலாம். காதுல எதுவும் டஸ்ட்டு போகாம இருக்கும். தண்ணிக்குள்ள உள்ள புழு பூச்சி எதுவுமே நம்ம காதுக்குள்ள போகாம இருக்கிறக்காண்டி இந்த மாதிரி இதையும் இதுலயுமே கொடுத்துருக்காங்க. அந்த காதுல மாட்டுற பிளக்கு, காதுல மாட்டுற பிளக்கு இதுலயுமே கொடுத்துருக்காங்க.
எல்லாத்துலேயுமே இருக்கும். சார், இப்படி மாட்டிட்டு தான் வந்து இதை ஓப்பன் பண்ணி விட்டோன்னா ஏர் வரும். அப்போ வந்து ஆளும் ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா ஆளை மேலே தூக்கிட்டு வந்துடும். அதாவது லைட்டாக நீஞ்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி.
கரெக்டாக லாக் பண்ணணும்னு அந்த பின்ன
ஆமாம், இல்லைன்னா லாக் ஆகாது. இந்த ஆகிட்டா அவ்வளோதான், லாக்கு பண்ணணும்.
லாக் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் இதை வந்து சிலிண்டரை பின்னால் வந்து மாட்டிக்கிட்டு இப்படி போட்டிருப்பாங்க. போட்டிருக்கிறதுல வந்து மீட்ரு கேஜியும் கையில் கிடக்கும். இந்த ரெகுலேட்டர் வந்து இப்படி வாயில மாட்டிக்குவாங்க. இந்த தலையில வந்து மாட்டிருக்கனால இதாக இருக்குது. எப்படி இருக்கும், இதை இப்படி மாட்டிக்கிட்டு மீட்ரு கேஜி அப்பப்போ பார்த்துக்குவாங்க.
இதை பாருங்க, மீட்ரு கேஜை பாருங்க.
இப்படி பார்த்துக்குவாங்க,
இதில் வந்து நம்மளுக்கு ஏறு குறையுதா ஏறு இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம இதில் செக் பண்ணிக்கிடலாம் அப்பப்போ.
பார்க்குறது. இதில் பின்னால் தான் வந்து சிலிண்டர், இந்த சிலிண்டர் வந்து இந்த பொம்மைக்கு பின்னால் தான் மாட்டுவாங்க. இதை வந்து பிசிடி, இந்த பிசிடியில் தான் இந்த சிலிண்டரை மாட்டுவாங்க. மாட்டி லாக் பண்ணி வைப்பாங்க. லாக் பண்ணி வச்சுட்டு அப்படியே உள்ளே இறங்கி அப்படியே டைவ் பண்ணிட்டு என்னென்ன வீடியோ எடுக்கிறது, ரெண்டாவது இந்த மீன்களெல்லாம் வந்து பவளப்பாறையெல்லாம் வந்து அழகாக வீடியோ எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுப்பாங்க. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா இதில் வந்து பட்டுன்னு வச்சு அமுக்குனமாக்கும் ஃபுல்லாக ஏர் ஃபுல்லாயிரும். அப்படியே ஸ்லோவாக நீந்தி வந்தால் போதும், மேலே ஈஸியாக வந்துடலாம். இதில் உள்ள ட்ரெஸ்ஸு, கேப்பு எல்லாமே இருக்குது. இந்த மாஸ்க் போட மாட்டாங்க, வேற மாஸ்க் போடுவாங்க. இது நாங்கள் கொஞ்சம் அழகாக இருக்கிறக்காண்டி இந்த மாஸ்க் மாட்டி வச்சிருக்கோம். எங்கள்கிட்ட எல்லா மாஸ்க்கும் இருக்குது. மாஸ்க் வகை நிறைய இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சுற்றி மாஸ்க்கு, கேப்பு எல்லாமே இருக்குது. Food, torch light, under water torch light, இதெல்லாம் தண்ணிக்குள்ளே போடுற டார்ச் லைட்டு, இந்த இருக்குல்ல, இதெல்லாம் தண்ணிக்குள்ளே போடுறது டார்ச் லைட்டு. அது மாதிரி இந்த பெரிய டார்ச் லைட்டு இது இருக்குது. எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
இதெல்லாம் அண்டர் வாட்டருக்குள்ளே எடுக்கிறது.
ஆமாம்,
அண்டர் வாட்டருக்குள்ளே அடித்து லைட் அடித்து நைட்டு நேரம் வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி லைட் நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம்.
அது மாதிரி இந்த லைட்டும் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது ஒருத்தர் மட்டும் போகணும் அப்படின்னா தலையில் மாட்டிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லைட்டு
இது நைட் நேரம் தலைக்குள்ளே மாட்டிட்டு தண்ணிக்குள்ளே போகலாம், தண்ணி இறங்காது.
மாட்டிட்டு போவாங்க, தண்ணியில் மாட்டிட்டு போவாங்க. ஆமாம், தண்ணி இறங்காது, லைட்டு பவராகவும் இருக்கும். இதில் 3 இது உண்டு, டிம்மு, பவரு, அதுக்கப்புறம் சிக்னலு, 3 வரும்.
இது எவ்வளோண்ணா அந்த லைட்டு?
இது வந்து 1700 600 ரூபா வரும்.
இந்த லைட்டு
அது நான் வந்து 4500 ரூபா வரும்.
இது 4500 ரூபாண்ணே. லைட்டு பிடிக்கிறதுக்கே பயங்கரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கடல்
நல்லா பவராக இருக்கும். ஒரு லைட்டு போட்டாலே போதும், நிறைய பேர் வந்து உள்ளே போகலாம். இங்கே கடலுக்கு இங்கே அதிகமாக வாங்கிட்டு போவாங்க.
நம்ம அண்ணன் கடைக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருந்தோம் என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது அப்படின்னு. இல்லாத ப்ராடக்ட்டை இப்போ வந்து அண்ணன் வர வைக்கிறக்காண்டி ஆர்டர் போட்டிருக்காங்க. அது என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அண்ணன் சொல்லுங்கண்ணே.
1 லிட்டர் டேங்க் வர வேண்டியது இருக்குது. அது கூட இந்த பம்பு, அடாப்டர் எல்லாமே வருது. அது போக வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா டைவிங் மாஸ்க்கு எல்லாமே வருது. அதில் வந்து ஒரு கிட்டாவே வர வேண்டியிருக்கு. ஒன்று சாம்பிள் போட்டிருக்கேன், மற்றதெல்லாம் 10 பீஸ்லாம் வந்து சாம்பிள் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் உள்ளே வந்து டைவ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து காம்போவே வந்துடும் எல்லாம் சேர்த்து. இதில் வந்து 10 10 பீஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நீங்களே ஏர் ஃபில் பண்ணி நீங்களே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேனாலும் கொண்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
இதுக்கு லைசன்ஸ் தேவைப்படுமாண்ணே?
இதுக்கெல்லாம் லைசன்ஸ் தேவைப்படாது. ஆனால் நீங்கள் லைசன்ஸ் வாங்கிக்கிட்டால் ரொம்ப நல்லது.
இதெல்லாம் வந்து ஸ்மால் டேங்க். எவ்வளோ நேரம்னா தண்ணிக்குள்ளே கிடக்கலாம்? இதை வச்சு நம்ம
10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் கிடைக்கலாம், இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து ஏர் ஃபில் பண்ணிக்கலாம். அதை வச்சு பம்ப் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம்.
பம்பு வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இன்னும் எவ்வளோ நாளில் வருது இந்த ப்ராடக்ட்டு?
இது வந்து அடுத்த மாதம் 25ஆம் தேதிக்குள்ள வந்துடும்.
பார்த்துக்கோங்க, அடுத்த மாதம் 25ஆம் தேதிக்குள்ளக்க இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வரப்போகுது. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து வேறு எங்கேயாவது சேல் பண்ணுறாங்களாண்ணா நம்ம இதை உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
இங்கே தூத்துக்குடியில் இன்னும் பண்ணலை, அதுவும் தமிழ்நாட்டில் இன்னும் பண்ணலை.
தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் அப்படி யாரும் பண்ணவே இல்லை. நம்ம அண்ணன் கடையில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது எங்கே உள்ள ப்ராடக்ட்னு? இதெல்லாம் ஃபாரினில் உள்ள ப்ராடக்ட் தான்.
எல்லாமே வெளிநாட்டில் உள்ள ப்ராடக்ட்.
இன்னும் ஒரு மாசத்துல இந்த ஸ்மாக்கோ சின்ன சின்ன ஸ்கூபா டைவிங் டேங்க்லாம் வர வேண்டி இருக்கான். 1 லிட்டரு, அரை லிட்டரு டேங்கி, 2 லிட்டரு டேங்கி, இந்த மாதிரி சின்ன சின்ன டேங்கி அதெல்லாம் அதை கொண்டு நம்ம ஸ்கூபா டைவிங் பண்ணலாம். அது வந்ததுக்கப்புறம் அதை வச்சு நான் ஒரு அண்டர் வாட்டர் வீடியோ மேக் பண்ணி நான் போடுறேன் கண்டிப்பாக. அதே மாதிரி அண்ணனோட நம்பர் வந்து இந்த கீழே இருக்கு பாருங்க, 8667547936 இந்த நம்பர் தாங்க.
நான் உள்ள நிற்கிறேன் நிற்பேன், இல்லை வெளியே நிற்கிறேன் வெளியே நிற்பேன்.
பாருங்க எவ்வளோ ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எது வேணாலுமே நம்ம அண்ணன் இந்த பின்னாடி இருக்காங்க. நீங்கள் அவங்க மூலியமாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிறலாங்க. நம்ம கடையில் உள்ள ப்ராடக்ட்ஸ் நான் அவ்வளோத்தையுமே நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்பேன். எந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம கடையில் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் இல்லை. இதில் வந்து மினி டேங்கு, 1 லிட்டர் டேங்கு, 1.5 litre tank, அரை லிட்டர் டேங்கு, 3 லிட்டர் டேங்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன டேங்குலாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கு. இன்னும் ஒரு மாசத்துல அந்த ப்ராடக்ட்லாம் வந்துடும். அது வந்துருச்சு அப்படின்னா அதை வச்சு நம்ம அண்டர் வாட்டருக்குள்ளே வச்சு ஒரு மினி விளாக் கணக்கு அதை வச்சு நான் ஒரு வீடியோ பண்ணிடுறேன். இந்த மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஸ்கூபா டைவிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா மறக்காம நான் இன்ஃபன்ட் ட்ரேடர்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்தந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம கடையில் வந்து 15% ஆஃபரோட தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாம் ஆன்லைனில் போய் கண்ணாடி வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா, ஒரு நார்மலான ஒரு கண்ணாடி வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா ஸ்கூபா டைவிங் உள்ளது 3500, 3300 சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அவ்வளோ சொல்லலைங்க, 2500 ரூபா தான் சொல்கிறோம். இருக்கிறதுலே காஸ்ட்லியான கண்ணாடி 2500 தான் சொல்கிறோம். இந்த இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஆன்லைன் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 சில்லறை வரும், 390 ரூபா அந்த மாதிரி வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணனுடைய கடையோட நம்பரே வந்து நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றதா இருந்தீங்க அப்படின்னா இந்த கடையோட இன்ஸ்டாகிராம் ஐடியுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அது பேருமே வந்து இன்ஃபன்ட் ட்ரேடர்ஸ் தான். மறக்காம செக் பண்ணி பாருங்க.